Hello friends, welcome to Thashkutty Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Lalithaa jewellery யில் இருக்க இப்போ வந்து போயிட்டுருக்க Gold chit details தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Lalithaa jewellery யில் இப்போது போய்கிட்டு இருக்கிற கோல்டு சேவிங் ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ அண்ட் ஃப்ளக்ஸி அப்படிங்கிற இந்த ஸ்கீம் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா 11 மந்த்ஸ் தான். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 மந்த்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 100% சேதாரம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்ததுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஸ்கீம் இருந்தது, அதுலலாம் போனஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் 100% சேதாரம் கிடையாது, பட் போனஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த ஸ்கீமில் உங்களுக்கு வந்து போனஸ் வந்து கிடையாது. ஸோ 100% சேதாரம் மட்டும் கிடையாது, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அனைத்து தங்க நகைகள், அன்கட் வைர நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு வைர நகைகளுக்கு சிறப்பு தள்ளுபடி உண்டு. இப்போ ஸ்கீமில் வந்து நம்ம டைமண்ட் ஜுவல்லரி வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் உண்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பேம்ப்ளெட்டோட ஃபர்ஸ்ட்டு சைடு. ஸோ தங்கம் வந்து நம்மளுக்கு விலை ஏறினாலும் நம்மளுக்கு இறங்கினாலும் நம்மளுக்கு லாபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்கக்கிட்ட தங்கத்தை வந்து தங்கமாகவும் வரவு வச்சுக்காங்க, அதே வச்சுருக்காங்க. அதே மாதிரி பணமாகவும் வரவு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டுலேயுமே வந்து வரவு வச்சுக்கலாம். கடைசியில் வந்து நம்ம எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எதில் வந்து அதிகம் வருமோ அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 100% சேதாரம் கிடையாது. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சில நகைகளுக்கு மட்டும்தான் சேதாரத்தில் 100% சில தள்ளுபடி அப்படின்ற மாதிரி கிடையாது. எல்லா தங்க நகைகளுக்குமே உங்களுக்கு 100% சேதாரம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்துருந்தோம்ல, முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருந்தாங்க, அதே தான் இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வைர நகைகள் வந்து சீட்டு போட்டு, நகை சீட்டு போட்டு அதில் வைரம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிறப்பு தள்ளுபடி உண்டு அப்படின்னு இருக்காங்க. அது வந்து செய்கூலி அண்டு கேரட் விலையில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் போனஸ் இல்லை, ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Because முன்னாடி இருந்த ஸ்கீமில் போனஸ் இருந்தது, அதனால் இந்த தடவை அது இல்லை அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது நம்மளோட ஆதார் கார்டு கொண்டு போகணும். கொண்டு போய் நம்ம அன்னைக்கு கோல்டு ரேட்டு நம்மளுக்கு ஓகேவாக இருந்தது அப்படின்னா ஸோ அன்னைக்கு சீட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆதார் கார்டு மட்டும் நம்ம கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கணும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்க ப்ரூஃப் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1000 ரூபாய், 1500, 2000, 2500, 5000, 10,000, அதுக்கடுத்து 15,000, 20,000, 25,000. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி அமௌண்ட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு மாதத்துக்கு உங்களால் எந்த அமௌண்ட்டு போட முடியுமோ, எவ்வளோ அமௌண்ட்டு கோல்டுக்குன்னு நீங்கள் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கமாகவும் வர வைக்கிறாங்க, பணமாகவும் வர வச்சுக்கிறாங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நகை சீட்டு போட்டு வாங்கும்போது தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக சேதாரம் இல்லை, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவே டைமண்ட் வந்து நான் எம்ஆர்பியில் இருக்க ஐட்டம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ்லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்களாம் 30%. அதுக்கடுத்து கேரட்லேருந்து டிஸ்கவுண்ட்டு 10% டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்களாம், ஒரு கேரட்டுக்கு 10% அமௌண்ட்டு. அதுக்கடுத்து அன்கட் டைமண்ட் அப்படின்னு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகவே அதுக்கும் மேக்கிங் சார்ஜ் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடவே டிஸ்கவுண்ட் பெர் கேரட்டுக்கு 10% டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்களாம். நெக்ஸ்ட்டு சில்வர் ஆர்டிகல்ஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வேஸ்டேஜ் கிடையாது, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 100% no wastage. Next silver articles ஆன்டிக்கில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ அதுதான் இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டிஸ்கவுண்ட் வந்து மேக்கிங் சார்ஜில் 50% டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்களாம். ஸோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சில்வர் ஜுவல்லரி வந்து எம்ஆர்பி ஐட்டம்ஸில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நகை சீட்டில் இதெல்லாமே சொல்கிறாங்க. நகை சீட்டு போட்டு நீங்கள் இந்த மாதிரி சில்வர் ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் ஆன் எம்ஆர்பி ரேட்லேருந்து உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்களாம் நகை சீட்டில் எடுக்கும்போது. அதுக்கடுத்து ரூபி அண்ட் எமரால்டு எடுக்கிறீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டு நம்ம இந்த நகைகளும் எடுத்துக்கலாம். ரூபி அண்ட் எமரால்டு எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக அதில் வேஸ்டேஜ் கிடையாது. ப்ளஸ் டிஸ்கவுண்ட் பெர் கேரட்டில் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் பண்ணுறாங்களாம், அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு டேபிள் அவங்க கொடுத்துருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரியும். ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கட்டுற அமௌண்ட்டு 11 மந்த்ஸுக்கு இவ்வளோ அப்படின்னு கட்டுற அமௌண்ட் வர வைக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராமும் உங்களுக்கு வர வைப்பாங்க. ஆக்சுவலாக இது அன்னைக்கு கிராம் என்னென்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு கிராம் உங்களுக்கு இப்போ 2500 கட்டுறீங்க, இப்போ 5100 அன்னைக்கு கோல்டு ரேட் இருக்குன்னா உங்களுக்கு 0.449 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலம்லேயும் உங்களுக்கு வரும். அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து கட்டுற அமௌண்ட்டும் இங்கே கால்குலேட் ஆகிட்டு வரும். அதுக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு எவ்வளோ தங்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் இந்த சைடு காலமில் வரும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது 5 கிராம் வந்திருக்கு அப்படின்னா இந்த சைடு 27,500 அமௌண்ட் வந்திருக்கும். ஸோ ரெண்டையும் பார்க்கும்போது உங்களுக்கு கிராமில் தான் உங்களுக்கு அதிகமாக பெனிஃபிட் இருக்க மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் கிராமே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 5 கிராமில் நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஜுவல் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமௌண்ட்டை விட தங்கத்தில் தான் உங்களுக்கு, தங்கத்தில் வர வைக்கிறதுலாம் உங்களுக்கு லாபம் அதிகம். அதை அவங்களே ஷாப்பில் சொல்லிடுவாங்க. ஸோ நமக்கு எது லாபம் இருக்கோ அதில் வந்து நம்ம ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 11 மந்த்ஸ் இந்த ஸ்கீம் இருக்கும்ல, ஸோ அதை சொல்லியிருக்காங்க. 11 மந்த்ஸ் முடிஞ்சதும் நீங்கள் வந்து அந்த 100% வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு நகை தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம நகை சீட்டு போடுறதே மெயினாக வந்து நகை சீட்டில் வந்து சேதாரம் செய்கூலி இல்லாமல் ஒரு நகை எடுக்கிறதுக்காக தான் நம்ம 11 மந்த்ஸ் வெயிட் பண்ணோம், கட்டி வெயிட் பண்ணுறோம். ஸோ அதனால் நகை சீட்டில் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து நகை வாங்கிக்கலாம். அதுதான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தங்கத்தில் இல்லைன்னா அமௌண்ட்டில் எதில் உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் இருக்கும், ஸோ அதுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் அக்குமுலேட்டட் எவ்வளோ கிராம் ஆகியிருக்கோ அதில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அமௌண்ட்டில் அக்குமுலேட்டட் ஆனது பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த அமௌண்ட்டுக்கு கிராம்னு வரும்போது கம்மியாக இருக்கும். ஸோ தங்கம்னு வரும்போது தான் அதிகமாக இருக்கும். தங்கத்தில் வர வைக்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும்போது ஸோ அதில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 11 மாதம் ஸ்கீமில் வந்து ஒவ்வொரு மாதமும் பே பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு மாதம் கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் வந்து அப்படியே ட்ராப் அவுட் ஆகிரும். ஸோ ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக நீங்கள் கட்டணும். இந்த மாதம் கட்டலை அடுத்த மாதம் கட்டலாம் அப்படின்லாம் விடக்கூடாது. நீங்கள் விட்டுட்டீங்கனாலே ட்ராப் அவுட் ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்றப்போ அதோட அமௌண்ட்டு மட்டும் அங்கே நிற்கும். அதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஷாப்பில் வந்து நீங்கள் போய் எது வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து அமௌண்ட்டாக வந்து எப்படின்னா அதை வந்து அமௌண்ட்டாக நம்மளுக்கு வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது திங்ஸாக வந்து அந்த பொருளை ஏதாவது காயினோ இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கணும். ஸோ எவ்ரி மந்த் நம்ம கட்டணும். ஸ்கீமில் வந்து இருக்கோம் அப்படின்னா எவ்ரி மந்த் கட்டணும். 11 மந்த்ஸ் முடிஞ்சதுமே அதுலேருந்து ஒரு 1 மந்த் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே வந்து நகை வாங்கிடலாம். ஸோ நம்ம இந்த ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ Lalithaa jewellery Ramnad இல் இருக்குது. நான் வந்து Ramnad வந்து இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே நான் போட்டிருக்கேன் அப்படின்றப்போ Ramnad இல் இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் ஸ்கீம் முடியும் போது இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே நான் இப்போ வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன், அங்கே Lalithaa jewellery யில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதுவே வந்து நீங்கள் தொடங்கினதுலேருந்து 7 இல்லைன்னா 8வது மாதத்துலேயே ஸ்கீம் நிப்பாட்டிட்டீங்கன்னா அதுவரை உங்களுக்கு எவ்வளோ வரவு இருக்கோ அந்த தங்கத்திற்கு இணையான மதிப்புடைய நகையின் வேஸ்டேஜில் வந்து 60% தள்ளுபடி உண்டு. ஏன்னா நம்ம ஃபுல் மந்த் கட்டணும் அப்படின்னா தான் 100% வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. 100% வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் எடுத்துக்கலாம் நகை. அதே வந்து 8 மாதத்தில் இல்லைன்னா 7 மாதத்தில் முடிக்கிறோம்னா 60% தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அதே 9வது இல்லைன்னா 10வது மாதத்தில் முடிச்சுக்கிறோம் அப்படின்னா உங்கள் வேஸ்டேஜில் வந்து 70% உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ மீதம் இருக்கிற வேஸ்டேஜ் வந்து நம்ம தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த Gold chit போட்டு தங்க நாணயங்களும் வாங்கிக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக Gold chit போட்டு நீங்கள் கோல்டு காயின் வாங்குறது வந்து பெனிஃபிட் இல்லை என்னை பொறுத்தவரை. ஏன்னா கோல்டு காயினுக்கு வந்து இவங்க கிட்ட 1.5% தான் போடுறாங்க. அதுவும் 1.49% தான் காயினுக்கு வேஸ்டேஜ். அதே ஒரு நகைன்னு வரும்போது நம்மளுக்கு 10%, 12% அந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு வேஸ்டேஜ் கூட வரும். ஸோ நகையை தான் நம்ம நகை சீட்டு போட்டு வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகை சீட்டில் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்றப்போ நீங்கள் வந்து இப்போ அமௌண்ட் கட்டியிருக்கீங்க. நான் இப்போது வந்து அவங்க எக்ஸாம்பிளுக்கு 2500 ரூபாய் படி கட்டுறீங்க. 11 மாதம் கட்டும்போது 27,500 ரூபாய் உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து தங்கம் வரவு வச்சுருவாங்க, அமௌண்ட்லேயும் வரவு வச்சுருவாங்க. ஸோ அதில் நீங்கள் எது எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 27,500க்கு நீங்கள் ஓகே அப்படின்றப்ப தங்கத்தில் வரவு வச்சுருக்காங்க அப்படின்றப்போ உங்களுக்கு எவ்வளோ கிராம் இருக்கோ அந்த கிராம் நீங்கள் வந்து தங்கத்தில் இருந்தே எடுத்துக்கலாம். இப்போ 5 கிராம் இருக்கா, அதை வந்து தங்கத்தில் வரவு வச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு 6 கிராமில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்களா அந்த 1 கிராம், அந்த 1 கிராமுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பேமெண்ட் பண்ணணும். அந்த வேஸ்டேஜ் அதுக்கு எவ்வளோ அந்த 1 கிராமுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் தான் பேமெண்ட் பண்ணணும். இந்த 5 கிராம் வர தான் உங்களுக்கு சுத்தமாக வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா வர 1 கிராமுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணணும். அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து எங்கே கட்டுறீங்களோ அங்கே வந்து எந்த மாநிலத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கீங்களோ ஸோ அந்த மாநிலத்தில் எந்த Lalithaa jewellery யில் எந்த Lalithaa jewellery ஷோரூமில் ஒவ்வொரு மாதமும் செலுத்தலாம். நீங்கள் வந்து எங்கே தொடங்குனீங்களோ அந்த மாநிலத்தில் அதில் சொல்கிறாங்க. ஸோ எந்த ஸ்டேட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து எந்த அந்த அந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே எந்த ஷாப்பில் வேணாலும் நீங்கள் வந்து கட்டிடலாம் அப்படின்றாங்க. அமௌண்ட்டு கட்டிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி ஜுவல்லரி முடியுது, சிட்டு முடியுது அப்படின்றப்போ Gold chit முடியும்போது ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த ஸ்கீமோட அந்த பேம்ப்ளெட் நம்ம வச்சுருப்போம்ல, நம்ம கட்டின கார்டு, ஸோ அதை கொண்டு போய் நம்ம ஸ்டேட்லேயே எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ நான் காசு கட்டுறேன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் கடையில் வந்து கரெக்டாக ஒவ்வொரு மாதமும் நான் கட்டிடுவேன். அதே மாதிரி இப்போ வந்து போய் நம்ம கடைக்கு போயும் கட்டிக்கலாம், ஆன்லைன்லேயும் கட்டிக்கலாம் நம்ம.
லலிதா அப்படிங்கிற ஆப் இருக்குது, அதுலேயும் நம்ம கட்டிக்கலாம். ஆனால் ஆப் வந்து அப்பப்போ வருது, அப்பப்போ ஸ்டக் ஆகுது. எனக்கு என்னென்னு தெரில. நான் மோஸ்ட்லி வந்து ஜுவல்லரி ஷாப்பில் போய் டேரெக்டாக தான் கட்டிட்டு வருவேன். அந்த நம்ம கையில் ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க, காசை கட்டிட்டு அந்த கார்டில் என்ட்ரி போட்டு வாங்கிட்டு வருவேன். பில்லு கையிலேயே கொடுத்துருவாங்க. எவ்ரி மந்த் நம்ம அப்படி தான் பே பண்ணிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரியை GST, so அதை வந்து வாடிக்கையாளர் செலுத்த வேண்டும். நகை சீட்டு போட்டு நகை எடுத்தாலும் GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுத்தாலும் ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தாலும் GST நம்ம தான் பே பண்ணணும். அண்ட் மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சில விதிமுறைகள் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு எளிய முறையில் நகை வாங்கும் திட்டம் மட்டுமே. ஸோ செலுத்திய பணத்தை எக்காரணத்தை கொண்டு ரொக்கமாக திருப்பி தர இயலாது. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான், அமௌண்ட்டாக அவங்க தர மாட்டாங்க. சப்போஸ் நம்ம ட்ராப் அவுட் பண்ணுறோம் பாதியிலேயே, கட்டின மாதத்துலேருந்து ஒரு பாதி மாதத்தில் விட்டுறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஜுவல்லாக வந்து அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் கரெக்டாக கட்டி முடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு 100% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். இதை வந்து வேறு ஏதாவது ஒரு திட்டத்தோடு வந்து இல்லைன்னா போனஸ் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட வந்து இந்த ஸ்கீமை வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னா 11 மாதத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறப்போ பேர் மாற்றம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம யார் நேமில் ஓப்பன் பண்ணோமோ ஸோ அவங்க தான் லாஸ்ட்டில் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இடையில வந்து பேர் மாற்றம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைம் வந்து 1லேருந்து 30 தேதிக்குள்ளே வர உங்களுக்கு காசு வந்து கட்டிக்கலாம். ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து 1லேருந்து 30க்குள்ளே நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அட்வான்ஸாகவோ, இப்போது இந்த மாதம் காசை வந்து அடுத்த முன்னாடி மாதமே கட்டுறோம் அப்படின்னா அட்வான்ஸாகவோ இல்லைன்னா மற்ற மாற்று தேதிக்கோ அந்த மாதிரிலாம் வர வைக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இங்கே இருக்க ரூல்ஸ், அது வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இதே மைனராக இருக்காங்க, 18 இயர்ஸ்க்கு கீழே அவங்க வந்து ஜாயின் பண்ண முடியாது ஸ்கீமில். ஸோ அதை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து ஸ்கீமில் சேர்றீங்க அப்படின்னா நாமினியாக வேறு ஒருவரை நியமிக்கலாம். ஏன்னா KYC தரவின்படி இருவரின் விவரங்களையும் வழங்குதல் வேண்டும். ஸோ அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கீமில் சேர்றீங்கன்னா நாமினியாக இன்னொருத்தர் போடுறீங்க அப்படின்னா வீட்லேயே ஒருத்தர் போடுறீங்கன்னா அவங்களோட ஆதார் ப்ரூஃபும் அங்கே வந்து கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் வந்து ஸ்கீம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே மாதம் இப்போ தவணை தொகையை வந்து லேட்டாகவோ, இந்த மாதம் கட்டுறது லேட்டாகவோ, இல்லைன்னா 2 மாத தவணையை ஒன்றாவோ அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. ஸோ அப்படிலாம் அந்த மாதிரிலாம் கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே அதில் இருக்கிற ரூல்ஸில் உள்ளது தான். ஸோ இப்போ இதில் கோல்டு காயின்ஸ் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு அக்குமுலேட்டட் ஆகிருக்கோ, எவ்வளோ கிராம் அக்குமுலேட்டட் ஆகிருக்கோ, அதை விட எக்ஸ்ட்ரா நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இதில் சொல்லியிருந்தது மாதிரி தான் எல்லாமே இதில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க ரூல்ஸில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இதே சாதா கற்கள், அப்புறம் ரூபி, எமரால்டு, ஜர்க்கன், வைரக்கற்கள் மற்றும் ஸ்பெஷல் கற்கள் கொண்ட நகைகளில் கற்களுக்கு கட்டணம் உண்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ 11 months scheme. இந்த ஸ்கீம் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.